இது வந்து நம்ம வாழ்நாளில் நான் ஒரு முறை கூட சாப்பிட்டது கிடையாது. ஆனால் full and full pure veg பண்ணி பார்த்துடலாம். இப்போ உள்ள டெக்னாலஜியை பயன்படுத்தி ப்ரிசர்வ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதில் ரைஸ்மே சீரக சம்பா ரைஸ்மே உள்ளே இருக்கும். நான் அதையுமே உங்களுக்கு காட்டிடுறேன். நண்பர்களே, நானும் ஸ்பாக், இது Tamil Safari நிகழ்ச்சி. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரீசெண்டாக நம்ம சொந்த வீடு குடியிருந்தாங்க. தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், என்னுடைய சொந்த பிஸ்னஸ் வந்து த்ரீ சிக்ஸ்டி டிகிரி கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷமாக எங்கள் ஊரில் நான் பண்ணிட்டு இருக்கேன். ஏகப்பட்ட பில்டிங்ஸ் வந்து நம்ம ஊர்லேயே கட்டியிருக்கோம். நமக்கு சொந்தமாக ஒரு நானூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில், அதாவது ஒரு சென்டில் கீழே நானூறு ஸ்கொயர் ஃபீட்லேயும் மேலே முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்லேயும் ஒரு வீடு ஒன்று கட்டியிருந்தேன். அதோட ஃபுல் வீடியோ வந்து நம்முடைய நண்பர் தூத்துக்குடி மீனவன் வந்து ஃபுல்லாக எடுத்து போட்டிருக்காங்க. அந்த வீடியோட லிங்க் கூட நான் காட்டுறேன். இந்த பேக்ரவுண்டில் அந்த வீடியோ நான் காட்டுறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய நண்பர் அதாவது Sivakannan, world food tip Sivakannan Sampath, அவங்க வந்து ஒரு கிஃப்ட் பாக்ஸ் வந்து நமக்கு அனுப்பியிருக்கிறாங்க. நன்றி மசாலா கிஃப்ட் பேக்கில் என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கறதோட நம்முடைய வீட்டோட டீட்டெயிலையும் சிம்பிளாக காட்ட போகிறோம். ஸோ இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நண்பர்களே, த்ரீ சிக்ஸ்டி டிகிரி கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படிங்கிற பேரில் கிட்டத்தட்ட எட்டு வருஷமாக எங்கள் சொந்த ஊரில் நான் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்டு இருக்கேன். இதுதான் நம்முடைய மெயின் பிஸ்னஸ். கிட்டத்தட்ட நாற்பதுக்கும் மேற்பட்ட பில்டிங் நம்ம கட்டியாச்சு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடு வந்து என்னுடைய சொந்த வீடு. இந்த வீட்டுடைய லேண்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்றரைக்கு இருபத்தி ஒன்றுங்க. கிட்டத்தட்ட நானூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட். அதில் வந்து நம்ம நானூறு ஸ்கொயர் ஃபீட்டில் கிரவுண்ட் ஃப்ளோர்லையும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்லையும் நம்ம கட்டியிருக்கோம். கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம் வித் அட்டாச் டாய்லெட்டோட நம்ம கட்டியிருக்கோம். அதை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. நானூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் எல்லாத்தையும் கொண்டு வரதுனால பாத்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா மூணே முக்காலுக்கு வந்து அஞ்சுறங்க. இதில் ஒட்டிக்கிற வால் டைல்லாம் வந்து நம்ம ரெகுலராக ஃப்ளோருக்கு ஓட்டுற டைல தான் வாலுக்குமே நம்ம ஒட்டியிருக்கிறோம். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வாஷ் பேஷன் வந்து நம்முடைய ரிலேஷன் ஒருத்தர் வந்து கிரானைட்டில் அவரே செஞ்சு தந்தார். காம்பேக்டாக டைனிங் ஹாலில் சின்னதாக வைக்கிறதுக்காண்டி நம்ம அதை செஞ்சுருக்கோம். அதே மாதிரி மாடிக்கு போகிற ஸ்டெப்ஸ் பார்த்தீங்கன்னா ஆன்டிஸ்கிட் டைல்ஸ் தான் நான் ஒட்டியிருக்கிறேன். அதே மாதிரி ஹேண்டில் பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் பைப்பில் எஸ்எஸ் பைப் போட்டு நம்ம வந்து பண்ணி, நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த ரெக்லைனர் வந்து நம்ம தாத்தா காலத்தில் உள்ளது, நூறு வருஷம் பழமையானது. அதை நான் கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இது ரொம்பவே பழசாக இருந்துச்சு. அதே மாதிரி மாடியில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஒரு காமன் டாய்லெட் ஒன்று இருக்கும். அது பக்கத்துலேயே வந்து நம்ம ஒரு பெட்ரூம் வந்து வச்சுருக்குறோங்க. அந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா பன்னெண்டரைக்கு ஒம்பதே முக்கால். அதில் பால்கனியோட நம்ம வந்து அந்த வீடை ரெடி பண்ணியிருக்கிறோம். இது வந்து நான் சிம்பிளாக ஷார்ட்டாக சொல்லியிருக்கிறேன். இதோட ஃபுல் டீட்டெயில் வீடியோ வந்து தூத்துக்குடி மீனவன் அவருடைய யூடியூப் சேனலில் இருக்குது. அந்த லிங்க் இந்த வீடியோக்களை கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் போய் பாருங்கள். இந்த வீட்டோட மதிப்பு எவ்வளோ, எத்தனை லட்சம் ரூபாய்க்கு கட்டியிருக்கிறோம், அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் இருக்கும். அந்த வீடியோ பார்த்துட்டு நம்முடைய வீடு எப்படி கட்டியிருக்கிறோம் அப்படிங்கிறத மறக்காமல் இந்த வீடியோ கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம த்ரீ சிக்ஸ்டி டிகிரி கன்ஸ்ட்ரக்ஷன் மூலமாக தொண்டி அதோட சர்க்கிளில் தான் கட்டிக்கிருந்தோம். இன் ஃபியூச்சரில் தமிழ்நாடு ஃபுல்லாக கட்டலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருக்குது. கட்டட சம்பந்தமாக என்ன டவுட் இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம். என்னுடைய WhatsApp நம்பரை நான் ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். நம்ம வீடு கட்டுறதுக்கான செலவு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் லேக்ஸ், அதாவது பதினாறு லட்சத்தில் இந்த வீடு கட்டியிருக்கிறாங்க. ஸோ வீடியோவை மிஸ் பண்ணாமல் நீங்கள் போயிட்டு பாருங்கள். உண்மையிலேயே கட்டட சம்பந்தமான பல விஷயங்கள் நான் அதில் சொல்லியிருக்கேன். நல்ல ஒரு பெரிய பேக்காக இருக்குது. ஏகப்பட்ட மசாலா அனுப்பியிருப்பான்னு நினைக்கிறேன். ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். அள்ளி அனுப்பியிருக்காருங்க. பாக்ஸ் நிறைய மசாலா தான். பாப்பா என்னென்ன வச்சிருக்காருன்னு. ஆஹா பாருங்க. ஃபர்ஸ்ட் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வில்லேஜ் வறுத்த கறி மசாலா. இது வந்து அவங்களுடைய ஒரு யூனிக்கான ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி இது. இதுவுமே வீடியோ செஞ்சுமே காட்டியிருப்பாங்க அவங்களுடைய சேனலில். ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். செட்டிநாடு சிக்கன் பெப்பர் மசாலா அது ஒன்று அனுப்பியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மதுரை மட்டன் சுக்கா மசாலா. இப்போ இந்த எல்லாத்துலேயுமே எப்படி செய்கிறது அப்படிங்கிறதுடைய டீட்டெயில் வந்து பின்னாடியுமே இருக்கும். இங்கிலீஷ்லையும் இருக்குது, தமிழ்லையும் இருக்குது, நீங்கள் பார்த்துக்கலாம். இது எப்படி ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்குறது அப்படிங்கிறதையும் நான் கடைசியில் உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா மதுரை கறி குழம்பு மசாலா அது ஒன்று அனுப்பியிருக்கிறாங்க. எனக்கு இவங்கள்ட்ட ரொம்ப பிடிச்சது சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா தாங்க. நம்ம லாஸ்ட் டைம் வந்து வாங்கிட்டு வந்து போட்டு பார்த்தோம், வேறு லெவலில் இருந்துச்சு உண்மையில. அது மட்டும் எனக்கு ரெண்டு அனுப்பியிருக்காரு, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா. அடுத்து பார்த்தீங்கன்னா traditional Dindigul biryani mix with rice. பிரியாணியோடைய மசாலா எல்லாமே பேக் பண்ணி ரெடியாக இருக்கும். அதை அப்படியே போட்டு இன்ஸ்டண்ட்டாக ஒரு டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் நம்ம பிரியாணி ரெடி பண்ணி. இந்த திண்டுக்கல் ஸ்டைல் பிரியாணி இது வந்து ஆக்சுவலாக வந்து பிரியாணி மசாலா மிக்ஸ் வந்து ரெடி பண்ணி கிட்டத்தட்ட ஆறு மாதம் கெட்டு போகாத அளவுக்கு அவங்க வந்து இப்போ உள்ள டெக்னாலஜியை பயன்படுத்தி ப்ரிசர்வ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதில் ரைஸுமே சீரக சம்பா ரைஸுமே உள்ளே இருக்கும். நான் அதையுமே உங்களுக்கு காட்டிடுறேன். இது வந்து இதாங்க இது உள்ளே உள்ளது. இதோட செய்முறை இருக்கும். இதில் குவாலிட்டியான சீரக சம்பா இரநூத்தம்பது கிராம் இருக்குது. அந்த இரநூத்தம்பது கிராம் செய்யக்கூடிய அளவுக்கு மசாலா உள்ளே ரெடி பண்ணி உள்ளே ரெடி பண்ணியிருக்கிறாங்க. இந்த மசாலாவை போட்டு சூடு பண்ணிவிட்டு அதில் சிக்கனை போட்டு சிக்கனை வேக வச்சு இந்த ரைஸை போட்டு தம் போட்டு முடிச்சோம்னா வேறு லெவல் பிரியாணி வரும். நான் செஞ்சு காட்டியிருக்கேன். உண்மையிலே சூப்பரான டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது வந்து நம்ம எங்கேயாச்சும் ட்ராவல் போகிறோம், வெளியில் போகிறோம், அந்த மாதிரி டயத்தில் நம்ம இதை எடுத்துகிட்டு போனோம்னு சொன்னால் நம்மளுக்கு வந்து எக்கில் பிரியாணி செய்யலாம், சிக்கனில் செய்யலாம், மட்டனில் செய்யலாம், ஃபிஷ்ஷில் செய்யலாம். இன்ஸ்டண்ட்டாக ஒரு டூர் மாதிரி ஃபேமிலியோட போகும்போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உண்மையிலேயே சூப்பரான ஒரு கண்டுபிடிப்புங்க இந்த இன்ஸ்டன்ட் பிரியாணி மிக்ஸ். வேறு லெவல் டேஸ்ட்டுமே அருமையாக அவங்களுடைய ஆத்தென்டிக் திண்டுக்கல் ஸ்டைலில் இருந்துச்சு. இதோட வீடியோ லிங்க்கையுமே நம்ம செஞ்சது எப்படி வந்துச்சு அப்படிங்கிற வீடியோ லிங்க்கையுமே நான் முடிஞ்ச அந்த வீடியோ கீழே நான் கொடுத்துட்றேன்.
ஆந்திரா பருப்பு சாதப்பொடி. இது வந்து நம்ம வாழ்நாளில் நான் ஒரு முறை கூட சாப்பிட்டது கிடையாது. ஏன்னா full and full pure veg. இந்த மாதிரி ஃபுட் வந்து பழக்கம் நம்ம ஊரில் கிடையாது. இது எப்படின்னு கேட்டால் சாதத்தில் வந்து இந்த பருப்பு பொடி போட்டு நெய் ஊற்றி அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடுவாங்க. அந்த பருப்பு பொடியுமே வச்சுருக்கிறாங்க. அது போக மீனவர் மீன் குழம்பு மசாலா, கிட்டத்தட்ட ஒரு பத்துக்கு மேலே மசாலா நமக்கு அனுப்பியிருக்கிறாங்க. இதுதான் இவங்க அனுப்பின மசாலா. இது இல்லாமல் இன்னும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. Website link, contact detail, WhatsApp number நான் எல்லாமே அனுப்பிடுறேன். எல்லாமே ரேட் இருக்குது. நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ண போகும்போது உங்களுக்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் சில நேரத்துக்கு தருவாங்க. இதில் எல்லா ரேட்டையுமே நீங்கள் வந்து அவங்களுடைய ஆன்லைனில் போய் செக் பண்ணி பார்த்து பார்த்துருப்பீங்க.
வீடியோ
நன்றி மசாலாவுடைய கிஃப்ட் பேக்கை அன்பாக்ஸ் பண்ணோம். உள்ள நிறைய டிஃப்ரெண்ட்டான மசாலாஸ்லாம் வேர்ல்ட் ஃபுட் டிப் சிவகண்ணன் சம்பத் வந்து நம்மளுக்கு அனுப்பியிருந்தாங்க. அதில் ரெண்டு மூணு நம்ம வீட்டிலேயே ஆல்ரெடி ட்ரை பண்ணி பார்த்துருக்காங்க. உண்மையிலேயே ரொம்ப அருமையாக இருக்குங்க. அது அவங்களுடைய சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாவுடைய மிக்ஸ் வந்து வேற லெவலில் டேஸ்ட்டாக இருந்துச்சு. நம்ம ட்ரை பண்ணி பார்த்துருக்கோம், ஆல்ரெடி வீடியோவும் நம்ம போட்டிருக்கோம். உண்மையிலேயே சூப்பரான ஒரு மசாலா தாங்க அந்த நன்றி மசாலா. அவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில், வெப்சைட் அட்ரஸ் எல்லாமே இந்த வீடியோ கீழே நான் கொடுத்துருவேன். ஸோ நன்றி மசாலா உங்களுக்கு தேவை அப்படின்னு சொன்னால் இவங்களோட கான்டாக்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் வாங்கலாம், WhatsApp இல் நீங்கள் ட்ரை பண்ணி வாங்கலாம். இப்படி நிறைய ஆப்ஷன் வச்சிருக்கிறாங்க. அது போக அப்பப்போ ஸ்பெஷல் ஆஃபர்ஸுமே போடுறாங்க. ஸோ இவங்களை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டுடைய ஃபுல் வீடியோ லிங்க் வந்து நான் இந்த வீடியோ கீழே கொடுத்துட்றேன். நம்முடைய நண்பர் தூத்துக்குடி மீனவன் வந்து ஃபுல் டீட்டெயில் வீடியோ போட்டிருக்காரு. ஸோ இந்த வீட்டோடைய ஃபுல் டீட்டெயில் நண்பர் அதில் போய் பாருங்கள். நான் சிம்பிளாக சொல்லியிருப்பேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Tamil Safari சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணுங்க. இது வந்து மூன்றரைக்கு ஏழு ஆன்டிக் லுக்கில் நம்ம வச்சிருக்கிறோம்.
கதவு சைஸு அழகா இருக்கு.
கல்லை இன்னும் திருப்பி வைக்கிறது செங்கலை இப்படி லேடிஸ் என்ட்ரி ஒன்று கட்டாயம் விடணும் அப்படின்னு சொன்னதுனால காலுக்கு அஞ்சு எங்கள் தாத்தா காலத்து மேட்ரு கிடையாது, வர்றது எல்லாம் அன்பு தான்.
வாவ், செமையா இருக்கானே. நூறு
அன்பு தான் மேட்ரு. அவங்க என்ன பண்ணணும்னு கேட்டால் அந்த எந்த நாலு இது வந்து வார்ம் ஒயிட் போட்டோம்னா ரெண்டுமே சேர்ந்து தேக்கு கலர் பாருங்க.
கொட்டிக்கிறோம். டைமண்ட் வந்து இடையில இடையில கொடுத்தது நல்ல குவாலிட்டியா இருக்குண்ணே.
இப்போ உள்ள தேக்குள்ள கலர் பாருங்க இருக்கும். வெயில் மழை நாற்பது ப்ராஜெக்ட் இது வரைக்கும் நிற்கலாம். சுடும், லைட்டாக இருக்கும், தாங்குற அளவுக்கு இருக்கும்.
வணக்கம் தூத்துக்குடி மீனவன். இன்னைக்கு நம்ம வந்து தொண்டிக்கு வந்திருக்கோம். தொண்டியில வந்து நம்ம Tamil Safari அண்ணன் இருக்காங்களா, அவங்களோட வீடு வீடு பால் காய்ச்சிக்கு தான் வந்திருந்தோம்.